டாகுக்கு கூட கிஸ் சீன் வச்சிருக்கீங்க, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் வைக்கலையே.
ஆ?
ஏன்
ஆ சார்
அப்ப நீங்க தூங்கிட்டீங்களா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல?
சார் நீங்க உண்ட சார் நீங்க உண்ட மயக்கத்தில் இருக்கீங்க, நீங்க உண்ட மயக்கத்தில் இருக்கீங்க, எனக்கு தெரியும் சார்.
முக்கியமான கிஸ்ஸே மிஸ் பண்ணிட்டாரு.
இந்த படத்துல ப்ராப்பரா காமிச்சதே ஹீரோ ஹீரோயினோட கிஸ் தான்.
டைரக்டர் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு கேட்குறேன்.
ஆ
கொரியோகிராஃபர் டர்ன் டைரக்டர், எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் கிஸ் மெமரபுளாக இருக்கும்.
யா சார்,
அப்புறம் விட்டுருங்க, ஃபர்கெட் the remaining days.
கண்டிப்பா.
உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ் கண்டிப்பாக வந்துட்டு என்னோட பேரண்ட்ஸ் தான் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட். அது அது சும்மா அப்படி சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிறது மாதிரி இல்லை, இல்லாமல் என்னோட ரொம்ப மெமரபிள் கிஸ் இருக்கு என் லைஃப்பில். அது வந்து எங்கள் அப்பா எனக்கு வந்து சர்ப்ரைஸாக Yamaha R X one thirty five வாங்கி கொடுத்தது. அது இந்த படத்துலேயே வந்திருக்கும். அப்படியே ஏறி ஒரு தள்ளி தள்ளி டேங்கை பிடிச்சி அச்சனை பாரு ஒரு கிஸ் அப்படின்னு பேசியிருப்பாப்புல. அது வந்துட்டு எனக்கு டூ தௌசண்ட் த்ரீல எங்கள் அப்பா எனக்கு பைக் வாங்கி தருவாருன்னு எனக்கு ஐடியாவே இல்லை. சும்மா நான் ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிட்டு கடையில் உனக்கு தான் இந்த பைக்கு உன் பர்த்டேக்குனாரு. அப்போ நான் டேங்கை கிஸ் பண்ண எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. மெமரபிள் கிஸ் அது ஆக்சுவலாக.
பைக் அதான் திருப்பி காமிச்சிருக்கீங்க உங்கள் இதில், அந்த உங்களோட கவின் அந்த பைக் ஒரு சீக்வன்ஸ் காமிச்சிருக்கீங்களே.
ஆமாம் சார், அந்த ஹீரோயின் கேட்பாங்க இல்லையா, உன் ஃபர்ஸ்ட் கிஸ் எதுன்னொன்னே உடனே ஒரு பயங்கரமாக பேச ஒரு பொண்ணு நினச்சிப்போம் எல்லாருமே. பார்த்தா இப்படி திரும்பி காமிச்சா மழையில் பைக் நின்றுக்கிட்டு இருக்கும். ஸோ அதுவும் என் இதில் நடந்திருக்கு. அது ரொம்ப மெமரபிள் கிஸ் டூ தௌசண்ட் த்ரீல நடந்தது. அது ரொம்ப மறக்க முடியாது. எங்கள் அப்பாவோட எனக்கு ஒரு மறக்க முடியாத கிஃப்ட் அது எனக்கு ஆக்சுவலாக.
Kavin sir. Sir.
Sir director sir, sir படத்துல கிஸ்ஸை பரப்புவீங்கன்னு பார்த்தா கிறிஸ்டியானிட்டியை பரப்பிருக்க மாதிரி தெரியுது.
ஆ
இந்த ருத்ராட்சம் போட்ட மாதிரி சிலுவை எடுத்து வெளியிலேயே போட்டு தெரியுறாரு.
புரியுது.
நான் அப்படி பார்த்ததே இல்லை.
அது ஆக்சுவலாக அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் கிடையாது சார். நான் வந்து அந்த ஃப்ளையர்ஸ் டான்ஸ் கம்பெனிங்கிறது நான் டான்ஸ் கற்றுக்கிட்ட இடம். அங்கே வந்துட்டு நிறையா ஆங்கிலோ இண்டியன்ஸ் என் கூட இருந்தாங்க. என் டீச்சர் அந்த மாதிரியான ஆளுங்கெல்லாம் நான் சால்சா கற்றுக்கிட்டது ஒரு ஆங்கிலோ இண்டியன் டீச்சர். ஸோ ஒரு மியூசிக்கலாக இந்த படத்துக்கு வந்துட்டு இந்த ஆங்கிலோ இண்டியன் கம்யூனிட்டிங்கிறது நல்லா வரும் அப்படிங்கிற தாட்டு தான். ப்ளஸ் சால்சாங்கிறது வந்துட்டு most of the Anglo Indian கம்யூனிட்டியில் ஆடுற டான்ஸு. நம்ம அதை அதனால அப்படி வச்சுக்கிட்டோம். சரி, ஒரே ஃபேமிலியில் இருக்கட்டும், எல்லாருமே ஒரே இதில் இருந்தால் பெட்டராக இருக்கும். அவங்க மட்டும் கிறிஸ்டியன், இவங்க மட்டும் ஹிந்து அப்படிங்கிற ஐடியா கிடையாது. அது ஒரு கலராக காட்டுறதுக்காக மட்டுமே தான். இனிமேட்டு வர படங்களில் ஹிந்துஸோட நேமும் கண்டிப்பாக இருக்கும் சார்.
இல்லை, எனக்கு அது மட்டும் கவலை இல்லை. டாகுக்கு கூட கிஸ் சீன் வச்சிருக்கீங்க, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் வைக்கலையே.
ஆ?
ஏன்
ஆ சார்
அப்ப நீங்க தூங்கிட்டீங்களா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல?
சார் நீங்கள் உண்ட சார் நீங்கள் உண்ட மயக்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் உண்ட மயக்கத்தில் இருக்கீங்க, எனக்கு தெரியும் சார்.
முக்கியமான கிஸ்ஸே மிஸ் பண்ணிட்டாரு.
இந்த படத்தில் ப்ராப்பராக காமிச்சதே ஹீரோ ஹீரோயினோட கிஸ் தான். எனக்கு புரியலையே.
இன்னும் இன்னும் கொஞ்சம் டார்க்கா
அது இன்னும் கொஞ்சம் ஃபுட்டேஜ் இருக்கு சார். நம்ம அப்படியே அடையாரில் ஆஃபீஸ் இருக்கு, மீட் பண்ண வச்சுக்கோங்களேன். அது எவ்வளோ நேரம் போச்சோ அதை போட்டு வேணா காட்டுறேன்
டேரக்டர் சார், அவர் என்ன கேக்குறாருன்னா எத்தனை டேக் போச்சுன்னு கேக்குறாரு.
சார். ஒரே டேக்கு தான் சார்.
அவர் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க ஒரே கிஸ்ல.
இல்லை சார், அவங்க ரொம்ப ட்ரெயின்ட் ஆயிட்டாங்க இந்த பட இந்த கதையில். ஸோ அதுக்கு அது அது ரொம்ப ரொம்ப லாங்காக அடிக்கிற கிஸ்ஸாக இருக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா ரெண்டு பேருமே காதலை வெளிப்படுத்துகிறாங்க. அது ரொம்ப நேரம் லாங்காக அடித்தா அது லவ்வை மீறி லஸ்ட்டுங்கிற ஒரு இடத்துக்கு போகுது. ஸோ அதுக்கு அந்த கிஸ் தான் அது கரெக்டான கிஸ் அப்படிங்கிறது தான் விஷயம்.
சார் அங்க ஓகே சார், கிளைமாக்ஸ்ல கிஸ்ஸோட எடுத்திருந்தீங்கன்னா டைட்டிலுக்கு
ஆசை தான். சொல்லும் போது கதை சொல்லும்போது ஒரு கிஸ் தான் நான் சொன்னேன். இவங்க தானே என்ன திருப்பி கேட்பாங்க கேள்வி.
லவ் அண்ட் பேலன்ஸ் பண்ணிருக்கீங்க, அது எப்படி கான்சியஸ் டிசிஷனா between love and lust?
Sorry sir. Ah one one minute sir,
Sir இங்கே இங்கே கேட்டுட்டு இருக்காங்க சார். ஒரே நிமிஷம்
one minute sir, one
ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன்னா,
புக்கு வந்து
சார்.
லவ்வுக்கும் லஸ்ட்டுக்கும் ஒரு பேலன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
இந்து சாம்ராஜ்ய புக்கு.
சார் ஒரு நிமிஷம் சார்.
சார் ஒரே நிமிஷம் சார், அங்கே கேக்.
ஆ ஆ சார் கேளு.
கதை வந்து இந்து சாம்ராஜ்யத்தை பற்றிய புக்கு, ஆமாவா இல்லையா?
ஆ என்னது சார்?
இந்து சாம்ராஜ்யம்.
கதை சாம்ராஜ்யத்தை பற்றி தானே?
இந்து சாம்ராஜ்யமா
சார் அது ஒரு அது ஒரு கற்பனை சார் ஆக்சுவலாக அது.
சார்?
ஆமா, அந்த கற்பனை கிறிஸ்தவ மதத்துல போய் எப்படி வந்துச்சு?
இல்லை சார், ஆக்சுவலாக இந்த படத்தோட அந்த க புக்கு கதை வருதுல்ல சார், அது வந்து சிஜியில் எங்களுக்கே படம் பார்க்க இன்னைக்கு இப்போ ஃபைனல் பார்க்குறோன்னா நாலு நாளுக்கு முன்னாடி தான் அந்த விஷுவலே வந்துச்சு. அப்போ தான் அது என்னன்றதே எங்களுக்கே தெரியும். அதனால அது என்ன சாம்ராஜ்யத்தை வச்சு பண்ணாங்கன்றது தான் எங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை சார் கேட்கறது அது என்னன்னா, அந்த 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 சேந்தனுங்கிற ஒரு இதில் குதிக்கிறார் இல்லையா, நெருப்புல குதிச்சா அவரும் இறந்து போறார் இல்லையா, அப்போ ஹக் பண்ணி முத்தமிட்டாங்கிறதா சார் அதோட ஐடியா.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல.
ஆ
நான் தான் சொன்னேனே சார்,
சாம்ராஜ்யத்தை பற்றிய புக்கில் கிறிஸ்தவ மதத்து கிறிஸ்தவங்களுக்கு போய் அப்ளிகபிள் ஆகுது எப்படின்னு கேட்டேன்.
இல்லை சார், காதலை இருக்கிற எதிர்க்கிற எல்லாரையுமே அந்த புக்கு சூஸ் பண்ணும். அவங்கள காதலை பற்றி அதுக்கு சொல்லும், காதலில் அவங்கள விழ வைக்கும். அது எந்த சாம்ராஜ்யம் எந்த ஜாதி அப்படிங்கிறது கிடையாது சார்.
நம்ம அது போ அது ஏதோ போன ஜென்மம் இது இந்த ஜென்மம்னு அப்படிதானே சார் காமிக்கிறாங்க.
ஆமாம், காதலை காதல்
கல்யாணம் முதல்ல ஒருத்தியை காதலிக்க வேண்டியது, அவரோட தொடர்பு வச்சுக்க வேண்டியது, அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, அது ஒத்துக்கிறீங்களா?
புரியல
இதெல்லாம் எங்க படத்துல எதுவுமே நாங்கள் அப்படி சொல்லலையே சார்.
ஹீரோ ஃபாதர் என்ன செய்யாரு?
அவருக்கு கா
அவருக்கு முன்னாடி இருந்த காதல் சார், பழைய காதல் வந்து சேராம போயிருச்சு. ஆமா,
ஆமாம்,
அவர் ஏன் மறுபடியும் சேர்த்துக்கிறாரு?
அவங்க சேர்த்துக்கலையே சார், அவங்க இறக்க போறாங்க. அது இப்படி சார், இப்படி சொன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் ஷோவே எல்லாரும் பார்த்துருப்பாங்க. எல்லா கதையும் நாங்களே சொல்லி உங்களுக்கு பதில் சொல்றதுல படம் பார்க்காம போயிட போறாங்க சார்.
குட்டு குட்டுல வேண்டாம். நான் கேட்கறது காதல் என்பது வேறு, காதலிச்சு ரெண்டாவது வேற ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிறது வேற.
யாரை காதலிச்சு யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க?
ஏங்க ஹீரோ ஃபாதர் என்ன செய்யாரு?
ஹீரோ அப்பா.
ஹீரோவோட அப்பா சார். அது பழைய காதல், அதெல்லாம் மறந்துட்டாரு. அவங்க இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. அவர் கா அவர் கல்யாணம் பண்ணிக்கல
கவின் சார், உங்ககிட்ட ஒரு ஸ்டோரி சொல்லும் போது இந்த கிஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
இது கண்டிப்பா வீட்டுல வந்து நீங்க வந்து கன்சல்ட் பண்ணிருப்பீங்க சரிங்களா? என்ன நடந்தது அதை பத்தி ஏதாவது நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து கம்ப்ளீட்டா ஆ சாரி சாரி இல்லை இல்லை, நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதோ ஒன்று கிடைக்கணுன்றதுக்காக கேட்குறீங்க.
இல்ல அவர்
ஆனால் இது வந்து எங்களுக்கு வேலை. ஸோ அந்த வேலைக்கு என்ன தேவையோ அதுதான் நாங்கள் பண்ணுறோம். ஸோ இந்த வேலைக்கு இந்த கதைக்கு இது நியாயமானதாக தேவைப்பட்டுச்சு, அதுக்காக அதை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
சார் உண்மையை சொல்லுங்க, கௌசல்யா தேவயானி யார் விரும்பினது, ஹீரோவா டைரக்டரா?
இவர் தான் அந்த கமெண்ட் போடுறவர்னு நினைக்கிறேன்.
சார்.
தேவங்கும் போது பயங்கரமான ஃபேனு. அப்புறமா நதியேன்னு பிரபுதேவா சார் கூட ஆடும்போது கௌசல்யா மேமோட ஃபேனு.
அப்ப நீங்க தான் விரும்பிருக்கீங்க.
விரும்பிருக்கீங்கிற வார்த்தை தான் ஒரு மாதிரியா இருக்கு. கேஸ்டிங்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் அப்படி அப்படி இருக்கு.
இல்ல, ரொம்ப அழகா காட்டியிருக்கீங்க, அதுக்காக அம்மா character.
Thank you sir, thank you sir, thank you.
கவினோட கேரக்டரோட விக்டரியே லஸ்ட் ஒரு ஃப்ரேம்ல கூட இல்லை.
ஆமாம் sir,
அந்த பொண்ணு அது அதுதான் இந்த படத்தோட பெரிய victory.
thank you sir, thank you sir.
Thank you sir so much, thank you sir.
ஐஸ்ல ஒரு இதுல கூட
ஏன்னா அதுதான் சார், ஒருத்தரை லவ் பண்ணும்போது ஒரு லாட் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும்.
லஸ்ட் வரும் ஆட்டோமேட்டிக்கா, இல்லை இல்லை
ஆமாம் சார், ஏன்னா
இல்லை சார், அதுதான் ஸ்டார்டிங்லேருந்தே அதான் ஐடியாவாக இருந்துச்சு.
கான்வர்சேஷனல்
ஆமாம்.
ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம எல்லா ஆடியன்ஸுக்கும் சேர்த்து தான் நம்ம படம் பண்ணுறோம். வெறுமனே யங்ஸ்டர்ஸோ இல்லை இது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு தான் டார்கெட் அப்படின்ற மாதிரி கிடையாது.
லாங்கிங்
டெஃபினட்டாக ஃபேமிலிக்கும் அந்த படம் கரெக்டாக அப்பீலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது வந்து கன்சர்னாகவே இருந்தது sir.
One minute sir, sir one minute sir, one minute sir. Sir
Vijay நடித்த அழகிய தமிழ் மகன் படம் பாத்தீங்களா?
பார்த்தேன்.
அதுல தன் காதலிக்கும் தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கு ஒரு கெட்டது நடக்க போகுதுங்கிறது விஜய் முன்னாடியே கணிப்பார்.
ஆ கரெக்ட் கரெக்ட்
சரிங்களா? இந்த படம் பார்க்கும்போது கவின் கேரக்டர் அதே மாதிரி தான் ஞாபகம் வருது. எனக்கு இல்ல, இங்க உட்காந்துருக்க ஒரு அஞ்சாறு பேர் அதே தான் பேசிக்கிட்டு இருக்கு.
சார். அந்த மாதிரியான தாட் வரலாம் சார். ஆனால் ஆக்சுவலாக
நீங்கள் ஆனால் ஏதோ என்கிட்ட இங்கிலீஷ் படம்னு சொன்னீங்க ஜி.
அவருக்கு தப்புன்னு கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். இல்லை தலைவா, சி அவர் வந்துட்டு அவர் ஸ்டேச்சரில் இருக்க ஒரு ஹீரோ இல்லையா, அவர் வந்துட்டு காப்பாத்துறது கரெக்டாக இருக்கும். ஒரு காதலே பிடிக்காம ஒரு சிங்கிள் பாயாக இருக்கிற ஒருத்தருக்கு இந்த கப்பல் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லாட்டா என்ன, அது என்னோட ரேடாரில் இல்லைல்ல. இப்போ என் ஃப்ரெண்டுக்கு நடக்குதுன்னா இல்லை. ஆனால் கடைசியில் அவர் அவரை லவ் பண்ணுற அவருக்கு அவரை பிடிச்ச பொண்ணு கிஸ் பண்ணும்போது அது இறக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே பதறா அப்படி. அப்போது மற்ற கிஸ்லாம் எதுவுமே நடந்தாலுமே சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாப்புல. ஸோ அவர் ஒரு ஒரு பேர்லேயுமே ஒரு ஒரு காதலை பற்றி புரிஞ்சுக்கிறார். ஒரு நாய்க்குமே ஒரு நல்ல காதல் இருக்குங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க அப்பா ஒரு பழைய காதல் இருந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி அந்த புக்கு இவரை சூஸ் பண்ணிச்சு, காதலை சொல்லி கொடுத்துச்சு, காதலை விழுந்தாரு, படம் முடிஞ்சிச்சு. நான் பேசின்னு இருக்கேன்.
சார், தெலுங்குலையும் ரிலீஸ் சார், ஆந்திராலையும் நீங்க ரிலீஸ் ஆயிடுச்சா?
படத்துல ஒரு ராஜாவா இல்ல காதலனா சார்? அது படத்துல அவர் ராஜாவா காதலனா? லாஸ்டா வந்து செகண்ட் பார்ட் லீடு வச்சுட்டீங்க.
வச்சுட்டேனா வச்சுட்டேனா
ஆமா, ராஜாவா காதலனா?
ஓஹோ
தலை, அந்த ரெண்டாவது லீடுக்கு கதை எழுதி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவர் வந்துட்டு ராஜாவா நினச்சிக்கிட்டு இருந்தாரு. பட் ஆனால்
ஜி, அவங்க அவங்க சேர்க்கறது எல்லாமே கதை ஜி, நீங்களும் சொல்லினே இருக்கிறீங்க.
இந்த மாதிரி என்னை என்னை தடுத்து நிறுத்துங்க. அப்போ எனக்கு தெரியலையே, நான் வெள்ளந்தியா பேசின்னு இருக்கேன் சார்.
ஆமா,
ஆந்திராலையும் நீங்க ரிலீஸ் ஆயிடுச்சா?
நீங்க பார்த்தீங்க, நீங்க தலை, நான் என் கூட கார்ல உட்காருங்க, நம்ம பேசினு எங்கேயாவது போவோம்.
இல்ல சார், ஏன் கேக்குறேன்னா விடிவி அன்னைக்கு வந்து மேடையில சொன்னார்ல, நான் தான் டப்பிங் பேசுவேன், பேச வச்சீங்களா?
ஆமா தலைவா, அது பேசி முடிச்சுட்டா அப்படி நே
பேசிட்டார் பேசிட்டார் பேசிட்டார்.
சரி கவின் சார், உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி.
ஆ சார்,
அது கவுண்டமணி இது மாதிரி உங்க முகத்தை நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, கழட்டி போட்ட சட்டிங்கிற டைலாக்லாம் எப்படி ஒத்துக்கிறீங்க நீங்க?
அந்த டைலாக் சொல்லுங்கன்னு சொன்னதே நான் தான் சார்.
சொன்னது ஏன்னா இவரோட ஷார்ட் ஃபிலிம்ல வந்தது அது.
இல்ல, இனி அதை ஒத்துக்காதீங்க. ஹீரோன்னா ஒரு எனக்கு எனக்கு திருப்பி அதுதான் ஞாபகம்
சார் சார் அப்படிலாம் கிடையாது சார்.
நான் பேசினேன் சார், நான் சொன்னேன் நான் சொன்னேன் சார், இந்த மாதிரி நான் ஒரு தடவை
அது சொல்லுமா நீங்கள் சிரிச்சிங்களா இல்லையா சார்?
இல்ல, ஹீரோங்கிறப்ப
சொன்னேன்.
அதெல்லாம் இல்லை சார்.
டைரக்டர் சார்,
காமெடினா யார் வேணாலும் யார் வேணாலும் கலாய்க்கலாம். அவரோட வேலை அதுதானே சார்.
நாய் கிஸ் கொடுக்க காமிக்கிறீங்க, அந்த நாய் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது, சாகமுறமா இருக்கு, மறுபடியும் அதை பழக்க வச்சு சேர்த்து விட்றீங்க. ஆனா ஹீரோ வந்து காதலுக்கு சேர்த்து வச்சுக்கலாம் கடைசியில் லாஸ்ட்ல, ஏன் வந்து நீ சேர்த்தா?
ஆமாம் சார், நீ சாக போறேன்னு தான் நான் உன் கூட இல்லை, ஆனால் நீ சாக போறேன்னு நானும் உன் கூட சாடுறேங்கிறது அங்கேயே சார்.
சார் நீங்க
கதை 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 கதையா சொல்றீங்க. ஐயோ,
நான் சொன்னதெல்லாம் அழிச்சிருங்க ஜி, நான் கதையை சொல்கிறேன். நான் என்ன நீங்கள் thanks thanks
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you எல்லாருக்கும். நல்லபடியாக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. Thank you, thank you, thank you, thank you sir.
thank you.
ஒரு நல்ல படம் காமிச்சு.